இந்த வாரம் வந்திருக்கக்கூடிய ரோம்காம் ஃபிலிம் Eternity, இந்த திரைப்படத்தினுடைய விரிவான ஒரு பார்வையை பார்க்க போகிறோம். அதற்கு முன்பாக இந்த தளத்தை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்கள். ஸோ விரிவான பார்வைக்கு ஸ்டேட் வித் அஸ். Eternity இந்த திரைப்படத்தினுடைய கதை என்ன? முதல்ல எட்டர்னிட்டின்னா என்னன்னா சொர்க்கம் அப்படி சொல்லலாம், இல்லை முடிவு, நித்தியம், அந்த மாதிரி முடிவடையும் இடம், எப்படி வேணாலும் அதை வச்சுக்கலாம். எட்டர்னிட்டினா அதுதான், சொர்க்கம்னு வச்சுக்கலாம். ஏமே ரைட். Eternity இந்த திரைப்படத்தினுடைய கதை என்ன? லாரி அண்ட் ஜான் இவங்க வந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு, வயசு வந்து 60 70 மேலே, ரெண்டு பேரும் இறந்து போகிறாங்க. இறந்து போனதுக்கப்புறம் வந்து ஹப் அப்படின்ற ஒரு இடம் இருக்குது. அதாவது சொர்க்கத்தில் ஒரு இடம். அந்த சொர்க்கத்தில் என்னன்னா அங்கே ஒரு சாய்ஸ் இருக்குது. ஒரு வாரம் வரையும் அந்த சொர்க்கத்தில் இருக்கலாம். நீங்கள் அதன் பிறகு இருக்குல்ல அந்த ஆன்மாக்கள் பயணப்படுற இடம்னு ஒன்று இருக்குல்ல, அது யாரு கூடன்றது நீங்கள் ஒரு வாரத்தில் டிசைட் பண்ணணும். ஜோஹானுக்கு வந்து இருக்கிற பெரிய பிரச்சனை என்னென்னா, அவருடைய முதல் கணவர், அந்த முதல் கணவர் வந்து கொரிய யுத்தத்தில் இறந்துடுறாரு. அவர் பேர் வந்து லூக். ஓகே, அவர் இறந்ததுக்கு அப்புறம் ரெண்டாவது கல்யாணம் தான் வந்து இந்த நம்ம லாரியை வந்து அவர் வந்து கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. அவங்க ஜான் வந்து லாரியை கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. சொர்க்கத்துக்கு போயாச்சு. எங்கே 67 வருஷமாக ஒருத்தன் வெயிட் பண்ணிட்டு இருக்கான் தான் பொண்டாட்டி வரும்ன்ட்டு. ஆனால் அதுக்கு கல்யாணம் ஆகி புள்ள பற்றி எல்லாம் பண்ணிடுச்சு. இப்போ அவ லூக்கு கூட வாழ போகிறாளா இல்லை லாரி கூட வாழ போகிறாளா? இதுதான் இந்த திரைப்படத்துடைய கதை. ஓகேவா? இந்த திரைப்படத்தை வந்து டேவிட் ஃப்ரைன் அவர் தான் வந்து இந்த திரைப்படத்தை இயக்கியிருக்கிறாரு. இந்த படத்தினுடைய அடிநாதமே என்னென்னா காதல் தான் அடிநாதமானது இல்லையா? இது யாரு கூட ஒரு பொண்ணு வந்து வாழ்க்கையே தேர்ந்தெடுக்கிறா? ஒரு காதல் தான், காதலிச்சு தான் முதல் கல்யாணம் பண்ணுறான். ஆனால் வந்து கொரிய யுத்தத்தில் இறந்து போகிறான். ஆனால் இவங்களுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கான். இந்த பக்கம் புள்ள பெற்று ஒருத்தவங்க கூட ட்ராவல் பண்ணியிருக்கான். யார் கூட அவர் ட்ராவல் பண்ணுறா அப்படின்றத வந்து கொஞ்சம் அலைய வச்சு சுற்றி கித்தி பார்த்து முடிச்சு ஒரு விதமாக அவங்க வந்து படத்தை முடிச்சிருக்காங்கன்னு வச்சுக்காங்களேன். ஸோ இந்த திரைப்படத்தினுடைய கதாபாத்திரங்களில் வந்து சிறப்பாக பண்ணியிருந்ததுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ ஹீரோயின் ரெண்டு பேருமே ரொம்ப அற்புதமான பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருந்தாங்க. ஹீரோவாக வந்து Miles Teller, அவர் தான் வந்து லாரி கட்லராக பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருந்தார். உண்மையிலே தன்னுடைய மனைவி தன்னை வந்து வேணாம் அப்படின்னு சொல்லும்போது அவர் வந்து தாங்க முடியாத துயரத்தில் துடிக்கிறது எல்லாமே ரொம்ப நல்லா இருந்தது. Miles Teller யாருன்னு பார்த்தீங்கன்னா வெப்லாஷில் வந்து பர்ஃபார்மன்ஸ் பண்ணி போகிற ட்ரம் அடிச்சுக்கிட்டே கையிலெல்லாம் ரத்தம்லாம் வந்து அவர் தான் இந்த படத்துடைய ஹீரோ. ஹீரோயின் பார்த்தீங்கன்னா Elizabeth Olsen, அவங்க தான் வந்து ஜோவான் கேரக்டரில் வந்து பண்ணியிருந்தாங்க. ரெண்டு பக்கமும் எந்த யாரை தேர்ந்தெடுக்கிறதுன்னு ஒரு விஷயம் இருக்குல்ல, அந்த மாதிரி விஷயத்தில் அவங்க ரொம்ப நல்லாவே பண்ணியிருந்தாங்க. லூக் கேரக்டர் தான் வந்து Callum Turner, அவர் தான் வந்து லூக் கேரக்டர் பண்ணியிருந்தார். இந்த மூணு பேரை வச்சு தான் கதையே. Right, what is the plus point இந்த படத்துலன்னு பார்த்தீங்கன்னா வித்தியாசமான கதை. ரோம்காமில் செத்ததுக்கப்புறம் போனதுக்கப்புறம் இன்னும் அந்த ஆத்மா யார் கூட வாழணும்னு தீர்மானிக்கிற ஒரு இடம்னு இருக்குல்ல, பூமியில் வாழும்போது நீங்கள் எங்கே எங்கேயோ யார் யார் கூட எல்லாம் காதல் இருக்கும். அதன் பிறகு அந்த ஆத்மாவுக்கு யாரை பிடிச்சி யாரோட ட்ராவல் பண்ணணும் ஒரு கான்செப்ட் இருக்குல்ல, அந்த கான்செப்ட் வந்து உண்மையிலேயே ரோம் காமில் ஒரு புது கான்செப்ட். அதுவும் கிறிஸ்மஸ் டைமில் இதை இறக்கியிருக்காங்கன்னும் போது அது நிறைய பேர் கனெக்ட் ஆகும். நான் இந்த படம் பார்க்கும்போது நிறைய பேர் சிரித்தாங்க, ரொம்ப என்ஜாய் பண்ணாங்க. ஓகே, ஸோ நல்ல சின்ன சின்ன ஃபன்ஸ்லாம் வந்து படத்தில் நிறையவே இருக்குது, சூப்பராகவே இருந்தது. இந்த படத்தில் ரொம்ப எனக்கு பிடிச்சது வந்து லூக்கும் ஜோவானும் அவங்க வந்து ஒரு இடத்துக்கு போய் இப்படி தான் வாழணும்னு நினைப்பாங்க. அந்த இடத்துக்கு இவ போவா. ஹீரோயின் வந்து ஃபஸ்ட்டு கொரிய போரில் இறந்த காதலனோட வாழ்க்கையை தேர்ந்தெடுத்து போகலான்னு போகும்போது அவன் வீடும் அந்த லொக்கேஷன், அது நம்ம ஸ்க்ரீன்ஷாட்டு நம்ம இதெல்லாம் இருக்கும்ல, சீனரிஸ்லாம் பார்ப்போம்ல, அந்த மாதிரியான இடத்துல தான் அவன் வாழ்வான். அந்த மாதிரி இடம்லாம் ரொம்ப நல்லா இருந்தது. இந்த கான்செப்டே ரொம்ப நல்லா இருந்தது. ஆர்கைவில் போய் பழைய லைஃப்பில் நம்ம என்னெல்லாம் பண்ணோன்றதை வந்து திரும்ப பார்க்குறது இருக்குல்ல, அந்த எல்லாமே ரொம்ப நல்லாவே இதில் இருந்தது. ரொம்ப நல்லாவும் அதெல்லாம் ஸ்க்ரீன் பிளே நல்லாவே பண்ணியிருந்தாங்க. What is the கன்க்ளூஷன்னா, ஒரு ரோம்காம்க்கான எல்லா விஷயங்களும் இந்த படத்தில் இருக்குது. ஓகே, ஆனால் இது எந்த அளவு உங்களுக்கு கனெக்ட் ஆகுதுன்னு ஒன்று இருக்கணும்ல, அது வந்து அவங்கவுங்கள சார்ந்த விஷயங்கள். எனக்கு வந்து ஓரளவு தான் ஓகே தான். ஆனால் எடுத்துக்கின கான்செப்ட்டு, அதற்கான பேக்ட்ராப்பு, மியூசிக்கு, காஸ்டியூம்ஸு இதெல்லாமே ரொம்ப நல்லா இருந்தது. இப்போ உதாரணத்தை யோசிச்சு பாருங்கள், சொர்க்கம்னு ஒன்று காமிக்கிறான். சொர்க்கம் பார்த்துருக்கியா நீ? இல்லை. அப்போ அந்த சொர்க்கத்துக்கான மெனக்கடல், அதுக்கான ஆர்ட் டிபார்ட்மெண்ட் ஒர்க்கு, அந்த விஷயங்கள்லாம் இருக்குல்ல, அதெல்லாமே ரொம்ப நல்லாவே பண்ணியிருந்தாங்க. மியூசிக் ரொம்ப நல்லா இருந்தது, சினிமாட்டோகிராஃபி ரொம்ப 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 நல்லா இருந்தது. கிறிஸ்மஸ்க்கு ஒரு ரோம்காம் ஃபிலிம் வந்திருக்குது. இது வந்து நிச்சயமாக என்னை பொறுத்தவரையும் ஒரு time pass film. Time pass film, பார்க்க வேண்டிய படம் இல்லை, பார்த்து தீர வேண்டிய படம் இல்லை, ஒரு டைம் பாஸ் ஃபிலிமாக வந்து போய் என்ஜாய் பண்ணலாம். ஸோ இது இந்த திரைப்படம் குறித்தான கருத்துக்களை பின்னூட்டங்களை தெரியப்படுத்துங்க. இன்னும் வேறொரு எபிசோட உங்களை நான் சந்திக்கிறேன். அது ஒரு நன்றி கூறிவிடுவது உங்கள் Jackie Sekar. நன்றி, வணக்கம்.